Tanmaya Vlogs channel நேர்களுக்கு என் அன்பான வணக்கம். நான் உங்கள் மோனிகா. ஸோ இந்த vlogல வந்து தன்மையாவும் கண்டினியூஸாக வருவா. இந்த வீடியோ ஃபுல் வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்து நம்ம வீட்டில் செய்யக்கூடிய mutton biryani புல்லட் அரிசியில் செய்ய போகிறோம். 1 கிலோ அரிசி போட்டு. ஸோ அந்த ஃபுல் வீடியோ பதிவை தான் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்க போகிறீங்க. தொடர்ந்து உங்களுடைய ஸ்கிப் பண்ணாமல் உங்களுடைய ஆதரவு வந்து கொடுங்க. அதே மாதிரி நம்மளுடைய சேனலை நிறையா பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் ரெகுலராக எங்களோட வீடியோஸும் சரி, தன்மையாக போடுற ஷார்ட்ஸ் வீடியோஸ், டான்ஸ் வீடியோஸு, ஃபன்னியான வீடியோ இன்னும் நிறையா உங்களுக்கு காத்துட்ருக்கு. ஸோ எல்லாத்தையுமே வந்து பார்ப்பதற்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு ரெகுலராக வீடியோ அப்டேட் வந்து கிடைக்கும். ஸோ தொடர்ந்து இப்போது நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ வாங்க, எப்படி mutton biryani புல்லட் அரிசி வச்சு பண்ணுறதுங்கிறது பார்த்துருவோம்.
வைக்கட்டுமா?
பட்டு.
தமிழ் பார்க்க போகிறோம், காய்க்க போகிறோம்.
ஸோ இங்கே வந்து 5 வெங்காயம், ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் எடுத்து வச்சுருக்கோம். 5 தக்காளி கட் பண்ணியிருக்கேன், 3 பச்சை மிளகா, அப்புறம் அந்த மசாலா ஐட்டம் ஸ்பைசஸ்ஸு, புதினா, கொத்தமல்லி, கொஞ்சம் நெய், அப்புறம் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் பார்த்திங்கன்னா அந்த மிக்சி ஜார்லேயே இருக்குது. அப்புறம் தயிர் பேக்கெட்டு, மசாலா 2 எடுத்து வச்சுருக்கேன்.
என்ன பண்ண போகிறீங்க இன்னைக்கு? இங்கே பாருங்க,
இன்னைக்கு வந்து நான் தமிழ் பண்ண போகிறோம், வாங்க பார்ப்போம். இன்னைக்கு சிக்கன் பிரியாணி பண்ண போகிறோம்.
சிக்கனா மட்டனா?
மட்டன் சிக்கன் தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம், வாங்க பார்ப்போம்.
ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சம் குடல் இருந்தது, அதை எண்ணெயில் வந்து கொஞ்சம் ஃப்ரை பண்ணுற மாதிரி பண்ணலான்ட்டு அப்படியே போட்டாச்சு பிரியாணி டபரால். ஸோ அதை போட்டு தான் இப்போது வணக்கிட்டுருக்கோம்.
பேசுறியா? ம். டேய்.
நெக்ஸ்ட்டு வந்து ஸ்பைசஸ்லாம் போட்ட பிறகு பெரிய வெங்காயம் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ஸோ 5 பெரிய வெங்காயம், மீடியம் சைஸ் வெங்காயம்.
என்ன ஊத்தவே இல்லை.
மூடி வச்சிடலாம், கொஞ்சம் நல்லா கருவிட்டோம், பொன்னிறமாக விட்டோம்.
ஓகே,
நானே இப்படிதான்
வாய்ஸ் ஓவர் அப்புறம் தானே கொடுப்ப.
மூடலாம் மாட்டாங்க. அப்பா பெரிய இப்படி எடுக்கணும்.
நானே.
நீ கொஞ்சம் பக்கத்துல வா, உனக்கு எடுக்க தெரியல பாப்பா.
ஓகே.
போய் அந்த கோழி எல்லாம் ஷூட் பண்ணிட்டு வா.
ஹாயா மிஸ்டர் மிஸ்டர் ஆயா ஓடி போய்.
கோழி உள்ள தெரியுதானே இப்படி தூக்கி.
நானே மீட்டர் பப்பு
சிண்டு சிண்டு, உனக்கு சிக்கன் பிரியாணி பிடிக்குமா மட்டனா?
சிக்கன் பா தோட்டம் நான் குட்டிப்பா கடைக்கு கூட்டிட்டு போ.
ஸோ நல்லா வந்து ஒரு கோல்டன் ஃப்ரை ஆகணும் இந்த வெங்காயம் எல்லாமே. அப்போ தான் வந்து அந்த வெங்காயத்தோட எக்ஸ்ட்ராக்ட் ஆகட்டும், அந்த டேஸ்ட்டு எல்லாமே நமக்கு நல்லா வரும் பர்ஃபெக்டாக.
போர் அடிக்குது ரொம்ப. போக
கொடு மேலே
காய வைக்காதுப்பா. அப்பா காய வைக்காதுப்பா தம்மாப்பா.
அனல் குறைக்கணும்.
பா எடுப்பா எடுப்பா, கொஞ்சம் கால் போட்டு வாங்கிக்கலாம்.
அதான் போட்டா வரும். போட்டேன்.
என்ன அது பச்சை மிளகா மட்டும் ஒரு தக்காளி போடாது, என்ன கொஞ்சம் வதங்கட்டும். என்ன கொஞ்சம் ஊற்று பத்தாதுன்னு நினைக்கிறேன். சோறு வர வர.
பச்சை மிளகா வந்து ஆட் பண்ணிட்டோம், 3 பெரிய சைஸ் பச்சை மிளகா. ஸோ இதுக்கு அடுத்து வந்து பார்த்தோன்னா நம்ம ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு போட போகிறோம். இதான் வந்து ஃப்ரெஷ் மட்டன் பீஸ் காலையில் போய் வாங்கிட்டு வந்தார். So next ginger garlic paste போட்டாச்சு. இப்போது ஒரு கைப்பிடி அளவு எடுத்திருக்கேன். ஜிஞ்சரும் கார்லிக்கு ஈக்குவலான ரேஷியோவில் எடுத்திருக்கேன்.
போட்டுக்கலாம்.
அடுத்தது புதினா கொத்தமல்லி ஒரு கைப்பிடி அளவுக்கு ரெண்டுமே ஈக்குவல் ரேஷியோவில் ஆட் பண்ணியாச்சு.
நிறைய போட்டேன்னு நினைக்கிறேன்.
இல்ல புல்லட்டு. ஆ இருங்க, அளந்து போடணும்.
நெக்ஸ்ட்டு வந்து அந்த பச்சை வாசனை போனதும் ginger garlic paste. So next பார்த்திங்கன்னா டொமேட்டோ தக்காளி வந்து ஆட் பண்ணிட்டோம். சில்லி பவுடரும் கரம் மசால் மட்டும்தான் இதில் ஆட் பண்ணுறேன். ஸோ வேறு எதுவுமே போடலை.
ம், எவ்வளோ சொன்னாங்க?
2 ஸ்பூன்.
அப்பா போடவே இல்லை நீ 2 ஸ்பூன். ம்
ம்.
ம் ம்
ம்.
இரு, கறி அள்ளி போடலாம். தண்ணி வேறு வந்து தண்ணியாக நல்லா பிடி. ம், ம்.
பாய் பாய் பாய். வா, நான் கூப்பிட்டு போறேன்.
கடுப்பு. சும்மா ஓடி போலாம்.
ஓடக்கூடாது.
புல்லட் அரிசி ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊறிடுச்சு, ஊற வச்சது. ஃபைனல் ப்ரொசீஜர், அரிசி நமக்கு வந்து தண்ணி கொதித்ததும் அரிசி போட்டாச்சு. ஸோ தண்ணி பார்த்திங்கன்னா 1.5 கப் ரைஸ்க்கு வந்து 3 டம்ளர் தண்ணி எடுத்துருக்கோம். ஸோ அந்த அளவு படி தான் 1 கிலோ அரிசி பார்த்திங்கன்னா எனக்கு ஒரு 6 டம்ளர் வந்து வந்தது. ஸோ அதை பேஸ் பண்ணி தான் உதிரி உதிரியாக நல்லா வந்திருந்தது ரைஸு. அடி பிடிக்கலை, எதுவுமே ஆகலை. டேஸ்ட் வைஸும் வந்து நல்லா இருந்தது.
பார்க்கலாம். நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். பாய்.
Audio Jungle.